எப்படியும் காவேரினால இந்த பிரச்சனையில இருந்து விஜயை காப்பாற்ற முடியாது. கடைசியா காவேரி வந்து நம்ம கிட்ட தான் நின்னாங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே நம்பிக்கையோட இருந்த இந்த பசுபதி ராணியோட எண்ணத்துக்கு முடிவு கட்டுற மாதிரி ரொம்பவே சிம்பிளா வெண்ணிலா வாயாலே உண்மையை சொல்ல வச்சு இந்த ஒட்டுமொத்த பிரச்சனைக்குமே ஒரு முடிவை கட்டி கடைசி நேரத்துல விஜய் வந்து காவேரி காப்பாத்துனது உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க போலீஸ் ஸ்டேஷன்ல விஜயை காப்பாத்தணும்னா அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. விஜய்க்கு இந்த கொலைக்கு எந்த சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரே ஒரு ப்ரூஃப் மட்டும் ரெடி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பா அது மட்டுமே போதும், விஜய் நாங்க ரிலீஸ் பண்ணிடுவோம். எங்களுக்கே வந்து அன்பு மேலதான் டவுட்டா இருக்கு, ஆனா விஜய் தப்பு பண்ணலங்கிறதுக்கு எங்களுக்கு ப்ரூஃப் வேணும்ல அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன்ல சொல்லிட்டாங்க. நமக்கு ஒரே ஒரு ப்ரூஃப்னா அது அஜயோட அம்மா மட்டும் தான். நமக்கு ஒரே ஒரு ப்ரூஃப் இருக்குன்னா அது அஜயோட அம்மா மட்டும் தான். கண்டிப்பா உங்களுக்கு இந்த பிரச்சனை பத்தின விஷயம் ஏதாவது தெரிஞ்சிருக்கும், நம்ம வேணுமா அவங்க கிட்ட பேசி பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து தாத்தா கூப்பிட்டுக்கிட்டு அஜய் உங்க அம்மா வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆனா ஆல்ரெடி வந்து இவங்க இப்படி எல்லாம் வீட்டுக்கு வருவாங்க, உன்னை ஸ்டேஷன் கூப்பிடுவாங்க, ஆனா வந்துடக்கூடாது அப்படி சொல்லி அன்பு சொல்லிட்டு போயிருந்தாரு. கரெக்டா அவர் சொன்ன மாதிரியே தான் இவங்களும் வந்து வீட்டுக்கு வெளியே நிக்கிறாங்க. நீங்க இப்படி எல்லாம் வருவீங்கன்னு சொல்லி அன்பு ஏற்கனவே சொல்லிட்டு தான் போனாரு. அதே மாதிரி தான் நீங்களும் வந்து நிக்கிறீங்க. நான் என்னமோ வெண்ணிலா மூலியமா தான் விஜய்க்கு பிரச்சனை வரும் சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பார்த்தோன்னா என்னென்னமோ பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. விஜய் மேல கொலை கேஸ் எல்லாம் கொடுத்திருக்காங்க. விஜய் எந்த தப்பு பண்ணலங்கிறதெல்லாம் எனக்கு தெரியும், ஆனா என்னால உண்மையெல்லாம் வந்து சொல்ல முடியாது. இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப அஜய் வந்து என்கிட்ட சொல்லிட்டு போயிட்டான், உனக்கு அக்கா பையனோட வாழ்க்கை முக்கியமா என்னோட வாழ்க்கை முக்கியமா, நீ மட்டும் அங்க வந்து உண்மையை சொல்லிட்டேன்னா நான் உயிரோடயே இருக்க மாட்டேன்னு சொல்லி அஜய் என்னை மிரட்டிட்டு போயிட்டான். நான் இதுக்கப்புறம் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அம்மாமே வந்துட்டு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப விஜய் வேற ஆளோட பையன் அப்படிங்கறனால தானே நீ உண்மையை சொல்ல வர மாட்டேங்கிற. இப்போ உன் பையன் மேல தப்பு இருந்துமே வந்துட்டு உங்க குடும்பம் நல்லதுக்காக எந்த தப்புமே பண்ணாத விஜய் தண்டனை அனுபவிச்சா பரவாயில்லையா, ஏமா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லிட்டு தாத்தாவுமே சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் காவேரியுமே வந்துட்டு இத்தனை நாளா உங்களுக்கு பணம் அனுப்பிச்சிட்டு இருந்தது பாட்டின்னு நினைக்கிறீங்களா? பாட்டி எல்லாம் ஒண்ணும் உங்களுக்கு பணம் அனுப்பல, விஜய் தான் வந்து பணம் அனுப்ப சொல்லி அனுப்பிட்டு இருந்தாங்க. நீங்க அதையாவது கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்ல. விஜய் வந்து உங்களை வீட்டை விட்டு அனுப்பினாரு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க, அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தானே இப்படி எல்லாம் பண்றீங்கன்னு சொல்லிட்டு காவேரியுமே வந்து அவங்க பங்குக்கு திட்டுறாங்க. நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, என் நிலைமையில இருந்து நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா தான் உங்களுக்குமே புரியும். எனக்கு என் பையனோட வாழ்க்கை முக்கியம், உயிர் முக்கியம், அவனுக்கு ஏதாவது ஒண்ணுனா என்னால தாங்கிக்க முடியாது, என்னால வர முடியாது அப்படின்னு சொல்லி அஜயோட அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்க உண்மையிலே யோசிச்சு பாருங்க, அஜய் அப்படி பண்ணிக்கூடிய பையனா? அஜய் அப்படிலாம் கண்டிப்பா பண்ண மாட்டான். இப்படி எல்லாம் சொல்லி வச்சு உங்க வீட்டுக்காரரும் அஜய் சேர்ந்துக்கிட்டு உங்களை பிளாக்மெயில் பண்ண பாக்குறாங்க. விஜய்க்கு கடைசியா இருக்கிற ஒரே ப்ரூஃப்னா அது நீங்க மட்டும் தான். நீங்க வந்து உண்மையை சொன்னா மட்டும் தான் எங்களால விஜயை காப்பாற்றவே முடியும். அப்படி இல்லைன்னா எந்த ஒரு தப்புமே பண்ணாம விஜய் உள்ள போயிருவாரு. எங்களுக்காக கொஞ்சம் இறக்கம் காட்டுங்க அப்படி சொல்லிட்டு தாத்தாவும் காவிரியும் ரொம்பவே கெஞ்சி பாக்குறாங்க. என்னதான் அவங்க இவ்வளவு தூரம் இறங்கி கெஞ்சி பார்த்தாலுமே அஜயோட அம்மா மனசு சுத்தமா மாறுற மாதிரியே தெரியல. அஜய் உண்மையா சொன்னானா என்னை பயமுறுத்துறதுக்காக சொன்னானாலும் எனக்கு தெரியாது. எனக்கு அஜயோட வாழ்க்கை முக்கியம், நான் அந்த விஷயத்துல என்னால ரிஸ்க் எடுக்க முடியாது, கண்டிப்பா என்னால வரவே முடியாதுன்னு சொல்லி அஜயோட அம்மா வந்து பிடிவாதமா சொல்லிடுறாங்க. மறுபடியுமே வந்து தாத்தா வந்து அஜய் உங்க அம்மா கிட்ட கெஞ்சலான்னு போறாரு. அப்ப தாத்தாவை பேச விடாம தடுக்கிற காவேரி வந்துட்டு, போதும் தாத்தா, இதுக்கு மேல உங்ககிட்ட கெஞ்சி எந்த பிரயோஜனமே கிடையாது, இவங்க வீட்டுக்காரரும் பையனும் சேர்ந்து இவங்களை ரொம்பவே பயமுறுத்தி வச்சிருக்காங்க. அன்பு அஜய் சொன்னா மட்டும்தான் இவங்க வருவாங்க, நம்ம எல்லாம் சொல்லி இவங்க கண்டிப்பா கேட்க மாட்டாங்க, வாங்க தாத்தா போய் நடக்க வேண்டிய வேலையை பார்க்கலாம், உங்களுக்கு மனசாட்சி இருந்தா வரட்டும், இல்லைன்னா இப்படி நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்க்கட்டும். இப்ப விஜய் மட்டும் உள்ள போனார்னா அந்த பாவத்துல உங்களுக்கும் ஒரு பங்கு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே ஆதங்கப்பட்டு திட்டிட்டு தாத்தாவை கூப்பிட்டுக்கிட்டு மறுபடியும் ஸ்டேஷன் கிளம்பி வந்துகிட்டு இருக்காங்க. இப்படி காவேரியும் தாத்தாவும் வந்து கார்ல வந்துட்டு இருக்கிறப்ப அட்வொகேட் போன் பண்ணிடுறாரு. ஸ்டேஷன்ல பிரச்சனை ரொம்பவே பெருசா போயிட்டு இருக்கு. இந்த வெண்ணிலாவோட மாமா போய் மறுபடியும் பிரஷர் போட ஆரம்பிக்கிறாரு. வெண்ணிலாக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும், வெண்ணிலாவோட அம்மா அப்பா கொண்டவங்களுக்கு தண்டனை கிடைச்சாகணும், இப்பயே எஃப்ஐஆர் போட்டு இவனை உள்ள தள்ளுங்க, இல்லாட்டி நான் பிரஸ் மீடியான்னு போயிருவேன்னு சொல்லி பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
இதுக்கு மேலவே நீங்க ப்ரூஃபை கொண்டு வரலன்னா நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, நீங்க லேட் பண்ண பண்ண விஜய் உள்ள போயிருவாரு அப்படி சொல்லிட்டு அட்வொகேட்டுமே அங்க நடக்கிற எல்லா பிரச்சனையுமே சொல்லிடுறாரு. இதனால பதறி போற காவேரியும் தாத்தாவும் அடுத்து என்ன பண்றதுன்னு தெரியாம அவசர அவசரமா கிளம்பி ஸ்டேஷனுக்கு வந்துடுறாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில என்னால முடிஞ்ச உதவியை பண்றேன் அப்படி சொல்லி ஐயப்பனுமே அங்க வந்து நிக்கிறாரு. அஜயோட அம்மா கண்டிப்பா வரமாட்டாங்க, அவங்க வந்தா மட்டும் தான் இந்த பிரச்சனையை முடிக்க முடியும் அப்படிங்கிறது காவேரிக்கு நல்லாவே தெரிஞ்சிருந்துச்சு. அன்பும் அஜயும் சேர்ந்து அஜயோட அம்மா மனசை நல்லாவே மாத்தி வச்சிட்டாங்க. கண்டிப்பா அவங்க வரமாட்டாங்க, இதுக்கப்புறம் விஜய் காப்பாத்துறது நம்ம கையில மட்டும் தான் இருக்கு அப்படின்னு யோசிக்கிற காவேரி வந்துட்டு டைரக்டா காரை விட்டு இறங்கினதுமே போய் வெண்ணிலா கிட்ட பேச போறாங்க. இன்னொரு பக்கம் தாத்தாமே வந்துட்டு வெண்ணிலாவோட மாமா கிட்ட பேசி பாக்குறாரு. உங்களுக்கு இப்ப என்னதான் பிரச்சனை, விஜய் மேல எந்த தப்பு இல்லைங்கிறது உங்களுக்கு தான் தெரியும்ல, உங்களுக்கு என்னதான் வேணும், விஜய் தான் சொல்லிட்டான்ல, உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அந்த பணத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டான்ல, அப்புறம் எதுக்கு விஜய் வாழ்க்கையில இப்படி விளையாண்டுகிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நாங்க கொடுத்தரோம், உங்களுக்கு செட்டில்மெண்ட் பண்ணிடுறோம், தயவுசெய்து இந்த கேஸை வாபஸ் வாங்கிருங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவுமே போய் வெண்ணிலாவோட மாமா கிட்ட பேசி பாக்குறாரு. இப்படி காவேரியும் தாத்தா வந்து வெண்ணிலா வீட்டுக்கிட்ட பேசுறத பார்த்ததும் பசுபதிக்கு ராகினிக்கு பயங்கரமான கோவம் வருது. இவங்க பாட்டு தனியா கூப்பிட்டு பேசி வெண்ணிலாவோட மனசை மாத்திட்டாங்கன்னா அப்ப நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு போட்ட பிளான் எல்லாமே வேஸ்டா போயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கிறப்ப பசுபதி வந்து சைகை காமிக்க ஆரம்பிக்கிறாரு. தாத்தாக்கு பின்னாடி இருந்து சிக்னல் கொடுக்கிற பசுபதி வந்துட்டு அவங்க என்ன சொன்னாலும் காதுலயே வாங்கி போடாதீங்க, உங்களுக்கு நியாயம் தான் கிடைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி பேசுங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் காமிச்சிடுறாரு. அது வரைக்கும் பொறுமையா கேட்டுக்கிட்டு இருந்த வெண்ணிலாவோட மாமா வந்துட்டு எங்களுக்கு பணம் செட்டில்மெண்ட் எதுவுமே வேண்டாம், வெண்ணிலாவோட அப்பா அம்மா மரணத்துக்கு ஒரு நியாயம் கிடைச்சாகணும், இந்த விஜய்க்கு தண்டனை கிடைச்சாகணும், எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி பேசிட்டு இருக்காரு. அப்ப வெண்ணிலாக்கு விஜய் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற ஆசை உங்க மனசுல இல்லையா, அதை மனசுல வச்சுட்டு இந்த நீங்க பிரச்சனை எல்லாம் பண்ணல அப்படி சொல்லிட்டு தாத்தாவுமே கேட்கிறாரு. ஒரு கொலையாளியை போய் நான் எதுக்கு வெண்ணிலா கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி நினைக்க போறேன், என் அக்கா மாமா சாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதுக்காக தான் நான் போராடிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமாமே ரொம்பவே நியாயமா பேசுற மாதிரி பேசிட்டு இருக்காரு. இப்படி இவர் பேசி இருக்கிறத பார்த்ததுமே வந்து தாத்தாக்குமே புரிஞ்சிருது. பசுபதி கொடுக்குற சிக்னல் எல்லாம் பார்த்து பார்த்து தானே நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்ககிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நான் சொல்லிக்கிறேன், கண்டிப்பா இந்த பிரச்சனையில இருந்து நாங்க வெளியே வந்துருவோம், விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் யாருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஆனா விஜய் மட்டும் வெளியே வந்துட்டான்னா உங்களை யாரையுமே சும்மா விட மாட்டான், எந்த தப்புமே பண்ணாம அவனை நீங்க சிக்கல்ல மாட்டி விடுறீங்க, கண்டிப்பா இந்த பிரச்சனையை முறியடிச்சிட்டு விஜய் வெளியே வந்துருவான், ஆனா வெளியே வந்துட்டானா நீங்க யாருமே தப்பிக்க மாட்டீங்க, பொய் புகார் கொடுத்து விஜய்க்கு தண்டனை வாங்கி கொடுத்ததுனால விஜய் வெளியே வந்த உடனே ஒட்டு மொத்தமா நீங்க எல்லாருமே உள்ள போயிருவீங்க அப்படின்னு சொல்லி தாத்தாவுமே மிரட்ட ஆரம்பிக்கிறாரு. என்ன மிரட்டுறீங்களா, உங்க மிரட்டலாம் பயந்துட்டு கேஸ் எல்லாம் வாபஸ் வாங்க முடியாதுன்னு சொல்லி வெண்ணிலாவோட மாமாவே பேசிட்டு இருக்காரு. நான் மிரட்டலாம் இல்லப்பா, விஜய் வெளியே வந்தானா என்ன நடக்குங்கிறத மட்டும் தான் நான் சொல்றேன், அது உங்களுக்கே தெரியும் சொல்லி தாத்தா பேசிட்டு இருக்காரு. ஒரு பக்கம் தாத்தா வந்து வெண்ணிலாவோட மாமா கிட்ட பேசி இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு டைரக்டா போய் வெண்ணிலாவே கூப்பிட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. நீ எதுக்கு வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கிற, என்கிட்ட எல்லாம் பேசாத, முதல்ல கிளம்பு, எதனால உள்ள வந்து பேசிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாமே வந்து ரொம்பவே தைரியமா பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் காவேரி வந்து வெண்ணிலா கிட்ட உனக்கு இப்ப என்ன பிரச்சனை, விஜய் நீ கல்யாணம் பண்ணணும் அதானே உனக்கு வேணும், நான் விஜய் டிவோர்ஸ் பண்ணிடுறேன், எனக்கு விஜயோட சந்தோஷம் மட்டும் தான் முக்கியம், நான் விஜயோட சந்தோஷத்தை முக்கியம்னு நினைச்சனால தான் நான் விஜய் கல்யாணம் பண்ணியிருந்தாலுமே நீ வீட்டுக்கு வந்தப்ப நான் உன்னை வீட்டோட வச்சு பாத்துக்கிட்டேன், இப்பயுமே வந்துட்டு எனக்கு விஜய் சந்தோஷமா இருந்தாலே போதும், அவரோட வாழ்க்கைக்காக நான் என்னோட வாழ்க்கையை ரிஸ்க்ல வைக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறேன், விஜய் மட்டும் இப்போ உன்னை கல்யாணம் பண்றதுக்கு சம்மதம் சொல்லிட்டாருன்னா இந்த கேஸை நீ வாபஸ் வாங்கிறியா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. காவேரி வந்து இப்படி வெண்ணிலா கிட்ட பேசிட்டு இருக்கிறத பார்த்ததுமே பசுபதி ராகினி சாக்காடுறாங்க. இந்த காவேரி எதையாவது பேசி வெண்ணிலாவோட மனசை மாத்திரும், இந்த காவேரி எப்படியா பேச விடக்கூடாது அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா அவங்க எல்லாம் பேச விடாம தடுக்கிற காவேரி வந்துட்டு இது எனக்கு வெண்ணிலாக்கு இடையில இருக்கிற பேச்சுவார்த்தை, இதுல நீங்க யாருமே தலையிடக்கூடாது, இதுல பேசுறதுக்கான உரிமை வெண்ணிலாக்கு மட்டும் தான் இருக்கு, நீ என் கூட நம்பி என்னை நம்பி வா வெண்ணிலா அப்படி சொல்லிட்டு வெண்ணிலாவை கூப்பிட்டு தனியா போய் காவேரி பேச ஆரம்பிக்கிறாங்க. நான் விஜய் கிட்ட எடுத்து சொல்லி எப்படியாவது புரிய வச்சு உனக்கு விஜய்க்கும் கல்யாணம் நானே பண்ணி வைக்கிறேன், தயவுசெய்து இப்படி கொடுமையெல்லாம் பண்ணாத, நீ உன் மனசாட்சியை தொட்டு சொல்லி விஜய் இந்த கொலையை பண்ணிருப்பாரு நம்புறியா, ஏன் வெண்ணிலா அப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கிற அப்படி சொல்லி கேட்கறாங்க. என்னோட விஜய் பத்தி எனக்கு தெரியாதா, அவர் என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் எவ்வளவு பாசமா இருந்தாருங்கிறது எனக்கு தெரியும், எங்களை அவ்வளவு நல்லா பாத்துக்கிட்டாரு, இப்பயுமே அவர் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாருன்னா என்னை நல்லா தான் வச்சு பாத்துக்குவாரு, எனக்கு அது எல்லாமே தெரியும், எனக்கு விஜய் அடையிறதுக்கு வேற வழியே தெரியல, நானும் உங்ககிட்ட எவ்வளவு தூரம் போராடி பார்த்தேன், நீயுமே விஜய் விட்டு போற மாதிரியே தெரியல, என்னால என்னதான் பண்ண முடியும் அப்படி சொல்லி வெண்ணிலா அழுக ஆரம்பிக்கிறாங்க. இன்னையோட அந்த பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு முடிவு கட்டிடுவோம், நான் விஜய் கிட்ட உனக்காக பேசுறேன், இதுக்கப்புறம் கண்டிப்பா நான் விஜயோட வாழ்க்கையில தலையிட மாட்டேன், ஆனா விஜய் மேல நீங்க போட்டுக்கிற கேஸை மட்டும் வாபஸ் வாங்கிடணும், நான் ஒன்னும் சும்மாலாம் வாபஸ் வாங்க சொல்லல, உண்மையிலேயே உங்க அப்பா அம்மாவை விஜய் தான் கொண்டு இருப்பான் நம்புறியா அப்படி சொல்லிட்டு டைரக்டா காவேரி வந்து வெண்ணிலா கிட்டே கேட்டுறாங்க. என் மேலேயும் என் குடும்பத்து மேலேயும் இவ்வளவு பாசம் வச்சிருக்கிற விஜய் வந்துட்டு எப்படி எங்க அம்மா அப்பாவை கொண்டு இருப்பான், கண்டிப்பா வந்து இந்த விஜய் கொலையெல்லாம் பண்ணவே கிடையாது, இது எல்லாமே அன்போட வேலை தான், எனக்கு விஜய் அடையிறதுக்கு வேற வழியுமே தெரியல, அதனாலதான் இந்த பசுபதி ராகினி பேச்சை கேட்டுக்கிட்டு நான் இந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு விஜய் கிடைச்சிட்டா நான் ஏன் விஜய் மேல இப்படி பழியெல்லாம் போட்டுட்டு இருக்க போறேன், இவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறமும் நான் ஸ்டேஷன்லேயே விஜய் தான் எனக்கு வேணும், விஜய் தானே எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க அப்படி சொல்லி தானே கேட்டுக்கிட்டு இருந்தேன், இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நீ விஜய் கிட்ட பேசி விஜயோட மனசை மாத்தி எனக்கு விஜய்க்கு நீ கல்யாணம் பண்ணி வச்சிட்டா நான் இப்பயே கேஸ வாபஸ் வாங்க தயாரா தான் இருக்கிறேன் அப்படி சொல்லி வெண்ணிலா சொல்லிடுறாங்க. இப்படி வெண்ணிலா வந்துட்டு அவங்க வாயாலே வாக்குமூலம் கொடுத்தது எல்லாத்தையுமே காவேரி வந்துட்டு ரொம்பவே தெளிவா ஐயப்பனை சைடுல நிப்பாட்டி வச்சுட்டு இப்படி வெண்ணிலா அவங்க வாயால கொடுத்த வாக்குமூலம் எல்லாத்தையுமே போன்ல ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. சரி வெண்ணிலா என்னை நம்பி உள்ளவா, ஸ்டேஷன்ல நான் வச்சு பேசுறேன், உன் முன்னாடியே விஜய் கிட்ட பேசி விஜய் வந்து நான் கல்யாணத்துக்கு சம்மதம் தெரிவிக்க வைக்கிறேன், இதுக்கப்புறம் கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நான் குறுக்கிட மாட்டேன், நம்ம போய் கேஸை வாபஸ் வாங்கிடலாம், இதுக்கப்புறம் நீ போய் அந்த பசுபதி ராகினி பேச்செல்லாம் கேட்டுட்டு எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, என் கூட வா அப்படி சொல்லி வெண்ணிலா கூப்பிட்டுட்டு காவேரி வந்து ஸ்டேஷனுக்குள்ள போறாங்க. அப்ப வெண்ணிலா வந்து காவேரி கூட போறதை பார்த்ததுமே பசுபதி ராகினி ரொம்பவே டென்ஷன் ஆகி அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்குள்ள போக விடாம தடுக்கிறாங்க. நீ என்ன சொல்லி ஏமாத்திருக்கிறேன்னு தெரியல, வெண்ணிலா எங்களை நம்பி வந்திருக்கு, உன்னை நம்பிலாம் வெண்ணிலாவை அங்கெல்லாம் அனுப்பிச்சு வைக்க முடியாது, நாங்களும் கூட வருவோம் அப்படி சொல்லிட்டு பசுபதி ராகினியுமே வந்துட்டு வெண்ணிலா பின்னாடியே வந்துகிட்டு இருக்காங்க. உள்ள போனதுமே காவேரி வந்துட்டு உன் வாயாலே சொல்லிரு வெண்ணிலா, இந்த கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லி சொல்லிரு அப்படி சொல்லி காவேரி சொல்றாங்க. காவேரி சொன்ன மாதிரியே வெண்ணிலாவுமே வந்துட்டு விஜய் மேல கொடுத்திருக்கிற கேஸை நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி வெண்ணிலா பேசி இருக்கிறத பார்த்ததுமே பசுபதி ராகினி சொல்லிட்டு எல்லாருக்குமே நடக்கிறது என்னன்னே புரியல, எதுக்காக இது சம்பந்தமே இல்லாம இப்ப கேஸை வாபஸ் வாங்க போகுது, பிரச்சனை எல்லாம் முடிச்சு விஜய் உள்ள போறான், கடைசி நேரத்துல ஏன் வெண்ணிலா இப்படி பேசிட்டு இருக்கு அப்படின்னு புரியாம அவங்களுமே முழிச்சுட்டு நிக்கிறாங்க. இவ்வளவு நேரமா உங்க அம்மா அப்பா சாவுக்காக நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி போராடிக்கிட்டு இருந்த, இப்ப என்னமா திடீர்னு வந்து இப்படி மாத்தி பேசிட்டு இருக்கிறேன்னு சொல்லி போலீஸ்காரங்களுமே கேக்குறாங்க. நான் விஜய் மேல சொன்னது எல்லாமே தப்பு தான், நான் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக என்ன மன்னிச்சுக்கோங்க, நான் கேஸை வாபஸ் வாங்கிறேன் அப்படின்னு சொல்லி வெண்ணிலா பேசிட்டு இருக்காங்க. இப்படி வெண்ணிலா பேசிட்டு இருக்கிறப்ப சிரிக்க ஆரம்பிக்கிற காவேரி வந்துட்டு எனக்காக நீ ஹெல்ப் பண்ணதெல்லாம் போதும் வெண்ணிலா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஐயப்பனை உள்ள கூப்பிட்டு அந்த வீடியோ வந்து போலீஸ்காரங்கிட்ட காமிக்க சொல்றாங்க. அப்பதான் வெண்ணிலா வந்துட்டு அவங்க வாயாலேயே கண்டிப்பா விஜய் இந்த கொலையெல்லாம் பண்ணிருக்க மாட்டாரு, விஜய் எந்த அளவுக்கு எங்க குடும்பத்து மேல பாசமா இருந்தாருங்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான், விஜய் அடையணுங்கிறக்காக தான் இந்த கேஸே நாங்க போட்டிருக்கிறோம், விஜய் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருந்தா நான் ஏன் இந்த கேஸ் எல்லாம் போட்டிருக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா அவங்க வாயாலே கொடுத்த வாக்குமூலம் எல்லாத்தையுமே போன்ல ரெக்கார்ட் பண்ணி வச்சிருந்த வீடியோ வந்து ஐயப்பன் வந்து போலீஸ்காரங்கிட்ட காமிச்சிடறாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத வெண்ணிலா வந்துட்டு காவிரியை நம்பி போய் நம்ம பேசுறது நம்மளோட தப்பு தான், தேவையில்லாம உண்மையை உளறி நம்மளே சிக்கிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு நிக்கிறாங்க. இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உனக்காக போராடி கடைசி நேரத்துல எல்லாம் கூடி வர டைம்ல போய் தேவையில்லாம இந்த காவேரி பேச்ச நம்பி உன் வாயை கொடுத்து நீயாவே மாட்டிக்கிட்ட, இதுக்கப்புறம் உன்னால ஜென்மத்துக்கு விஜய் அடையவே முடியாது, நம்ம இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட் தான் அப்படி சொல்லிட்டு ஒரு பக்கம் பசுபதி ராகினி வந்துட்டு வெண்ணிலாவை பயங்கரமா பிடிச்சி சத்தம் போட்டுட்டு இருக்காங்க.
விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, இவங்க எல்லாருமே வீண் பழி தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிறது போலீஸ்காரங்களுக்குமே தெரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் அன்பு வந்துட்டு விஜய் தான் இந்த கொலையை பண்ண சொன்னாரு, விஜய் சொல்லி தான் நான் கொலையை பண்ணேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப வெண்ணிலாவே வந்துட்டு விஜய்க்கு இந்த கொலைக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னதால இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான் அப்படிங்கிறது போலீஸ்காரங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதனால வெண்ணிலாவோட அப்பா அம்மா கொண்டதுக்காக அன்பை அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிடறாங்க. எப்படியோ ஒரு வழியா காவேரி வந்து விஜய் காப்பாத்திடுறாங்க. இன்னும் நீங்க எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலுமே கடைசி வரைக்கும் உங்களால விஜய் அடையவே முடியாது. இதுக்கப்புறம் நான் விஜய் பிரிஞ்சிருக்க போறது கிடையாது, நான் இனிமேல் விஜய் கூட தான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து ரொம்பவே தைரியமா வெண்ணிலா முன்னாடி சொல்லிட்டு விஜய் கூப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த வெண்ணிலா கொடுத்த வாக்குமூலத்தை காவேரி வந்து போலீஸ்காரங்க கிட்ட காமிச்சு விஜய் காவேரி காப்பாத்தி கூட்டு போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.